வயசாச்சே, என்ன மாட்டேன், என்ன செய்வேனா? குற்றம் இல்லையா. புண்ணியம் செய்த தொண்டன் 18 20 வயசுல பார்த்தா 12 வயசுல தொண்டன் இருக்காங்க. 12 வயசுல தொண்டர் இருக்கிறார், 18 வயசுல தொண்டர் இருக்கிறார், 20 வயசுல தொண்டர் இருக்கிறார், 25 வயசுல தொண்டர் இருக்கிறார், 30 வயசுல தொண்டர் இருக்கிறார், 40 வயசுல தொண்டர், 50 வயசு 60 வயசு தொண்டர்லாம் வந்திருக்காங்க. குற்றம் இல்லை ஐயனே, குற்றம் இல்லை தந்தையே என்ற வயசு சொல்கிறேன் ஐயா. இப்போ ஒரு 50 வயசு ஒருவரை பார்த்து நான் தந்தைன்னு சொல்கிறேன். குற்றமில்லை தந்தையே, உமக்கும் வாய்ப்பு உண்டு, நீரும் ஜென்மத்தை கடை தேற்றிக் கொள்ளலாம். இந்த ஜென்மத்தில் முடியாது இருக்கலாம், உமக்கு நல்ல நேரம் இருந்தால் அதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். இந்த இன்று முதலாவது கிடைத்திருக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கு, பெறுதற்கரிய வாய்ப்பு கிடைத்திருக்கு, பெறுதற்கரிய ஜென்ம பெறுதற்கரிய பிறவி பெற்றிருக்கிறோம். கிடைத்திருக்க சங்கம் கிடைத்து விட்டது. வயதான குற்றமில்லை, பாடுபட்டு வைப்போம். 50 வயதிலும் பாடுபடலாம், 60இலும் பாடுபடலாம், 70 80 90 இதிலும் பாடுபடலாம். பாடுபட்டது வீண் போகாது. என்ன காரணம்னா இந்த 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 துறையில் எல்லளவாகினும் அதான் சொன்னார், முன்பு செய்த தவம் தனையாள் வென்றும் பரலோகம் சித்திக்கிறார். மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே, இனமான சுற்றமும் மயானம் மட்டே, வலிக்கெது துணையே தினையாமளவு எல்லளவாயினும் முன்பு செய்த தவம் தனையாள வென்றும் பரலோகம் சித்திக்கும் சத்தியம்னார் பட்டினத்தார். அப்போ கடுகு இதான் சொன்னார், மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே, ஏதோ வெள்ளையாக இருக்கும். இனமான சுட்டமும் மயானம் மட்டே, சுடுகாடு மட்டே, இனமான சுட்டும் மயானம் மட்டே, வலிக்கு எது துணை? அவரே சொல்ற கேள்வியும் பதிலும். வலிக்க துணை தினையாமளவு எல்லளவாயினும் முன்பு செய்த தவம் தனையாளவென்றும் பரலோக சித்திக்கும் சத்தியம்னார். ஒரு கடுகு அசனி ஒரு தினை அளவு எள்ளுன்னு சொன்னார். அது என்ன தினை அளவு எல்லளவுக்கு அவ்வளவு ஆற்றல்னா, பிடித்து கொண்டவன் பட்டினத்தார் திருவடியை பிடித்து கொள்ள வேண்டும். இது சொன்னார் அல்லவா பட்டினத்தார். அவர் திருவடியை பற்றினாவே தினை அளவு.